முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொங்கு மண்டல அதிமுக எம்எல்ஏக்கள் 13 பேர் ஆலோசனை நடத்தியுள்ளனர். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசுக்கு 122 எம்எல்ஏக்களின் ஆதரவு உள்ளது. இது கட்சி நடத்துவதற்கு தேவையான பெரும்பான்மை பலத்தை விட கூடுதலாக 5 எம்எல்ஏக்களையே கொண்டதாக இருக்கிறது. 122 ADMK எம்எல்ஏக்களில் பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். சசிகலா குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் கூட சில எம்எல்ஏக்கள் ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் இத்தகைய எம்எல்ஏக்கள் திடீர் திடீரென ஆலோசனை நடத்த தொடங்கியுள்ளனர். கடந்த வாரம் அதிமுகவில் உள்ள SC ST எம்எல்ஏக்கள் திடீரென ஒன்று கூடி ஆலோசனை நடத்தினார்கள். அதிமுகவின் இரு அணிகளும் ஒன்றாக இணையும் போது அமைச்சரவையில் தங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கச் செய்ய அவர்கள் ஆலோசனை நடத்தியதாக கூறப்பட்டது. அதிமுக வட்டாரத்தில் SC ST எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அதிமுக எம்எல்ஏக்கள் 13 பேர் ஒன்று கூடி திடீர் ஆலோசனை நடத்தியிருப்பது அதிமுக வட்டாரத்தில் அதிர்ச்சி அலைகளை உருவாக்கியுள்ளது. பெருந்துறையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை முன்னாள் சுற்றுச்சூழல் அமைச்சர் வெங்கடாச்சலம் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடந்துள்ளது. இந்த கூட்டத்தில் ஈரோடு, கரூர் மாவட்டங்களைச் சேர்ந்த 6 அதிமுக எம்எல்ஏக்கள் உட்பட மொத்தம் 13 அதிமுக எம்எல்ஏக்கள் பங்கேற்றதாக தெரிய வந்துள்ளது. அன்றைய தினம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஸ்ரீ வாசவி கல்லூரி விழா நடந்தது. அந்த விழாவில் வெங்கடாச்சலம் உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் பங்கேற்பதாக இருந்தது. ஆனால் அவர்கள் முதல்வர் கலந்து கொண்ட விழாவை புறக்கணித்துவிட்டு ரகசிய ஆலோசனை கூட்டத்தை நடத்தியுள்ளனர். அந்த கூட்டத்தில் தற்போதைய அரசியல் நிலவரம் பற்றி விரிவாக விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக கொங்கு மண்டல அதிமுக எம்எல்ஏக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைத்துள்ளதா என்பது பற்றி விவாதிக்கப்பட்டது. ரகசிய கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக எம்எல்ஏக்களுக்கு தங்களை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கண்டுகொள்ளவில்லை என்ற அதிருப்தியும் ஆதங்கமும் அதிகமாக இருந்தது. இது பற்றி அவர்கள் கூட்டத்தில் தங்கள் கவலைகளை வெளியிட்டனர். இது பற்றி ஒரு எம்எல்ஏ பேசுகையில், முதலமைச்சருடன் கலந்து பேசக்கூட இயலவில்லை. இதனால் தங்கள் தொகுதியில் உள்ள முக்கிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படாமல் உள்ளன. மேலும் அவர் கூறுகையில், நாங்கள் சந்திக்க வேண்டும் என்று மனு கொடுத்தால் ஓரிரு நாட்களில் அனுமதி தந்துவிடுவார். தற்போது அப்படி இல்லை என்றார். ரகசிய கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய முன்னாள் அமைச்சர் வெங்கடாஜலம் கூறியதாவது: நாங்கள் எதிர்ப்பு கூட்டம் நடத்தவில்லை. ஒருமித்த கருத்துடைய எம்எல்ஏக்கள் அனைவரும் ஒன்று கூடி பேசினோம். எங்கள் தொகுதி மக்களின் நலனை பேணி காப்பது எங்களுடைய பொறுப்பு. அது பற்றியே நாங்கள் ஆலோசனை நடத்தினோம் என்றார். அம்மா என் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். இதன் காரணமாகவே அவர் கடந்த சட்டசபை தேர்தலின் போது பெருந்துறையில் சுமார் 3 லட்சம் பேர் கலந்து கொண்ட கூட்டத்தில் அதிமுக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். அத்தகைய நிலையில் இருந்த என்னை கட்சியின் முக்கியத்துவம் இல்லாமல் செய்யும் முயற்சி நடக்கிறது. அந்த சதி திட்டம் தெளிவாகிவிட்டது. இவ்வாறு முன்னாள் அமைச்சர் வெங்கடாச்சலம் கூறினார். அதிமுகவில் தனக்கு உரிய அங்கீகாரம் வேண்டும் என்பதற்காக வெங்கடாச்சலம் கடந்த சில நாட்களாக பரபரப்புகளை ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. தம்மை ஓரம் கட்ட இயலாது என்பதை நிரூபிக்கவே அவர் பெருந்துறையில் 6 எம்எல்ஏக்களை அழைத்து கூட்டம் நடத்தியதாக கூறப்படுகிறது. அவரை அதிமுக மூத்த தலைவர்கள் சமரசம் செய்து வருகிறார்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.